அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் தேசபக்தியை பற்றி பேச போகிறோம். தேசபக்தினா சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் பாஜகவில் உறுப்பினரா அப்போ தான் நீங்கள் தேசபக்தர், நீங்கள் பாஜக பாரதிய ஜனதா கட்சியில் இல்லையா நீங்கள் தேசபக்தி கிடையாது அப்படின்னு சில பேர் தூக்கத்தில் கனவு காண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்பொழுதுமே முழிச்சுக்கிட்டே தூங்குறவங்க பாஜகவில் இருந்தால் தான் தேசபக்தர் அப்படின்னு ஒரு பகல் கனவுல இருக்கிறாங்க. நம்ம அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதுக்காக நீங்கள் Annamalai யை பற்றி பேச போகிறோன்னு நீங்கள் நினைக்காதீங்க. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சியே கிடையாது. அப்படி ஒரு கட்சியே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் நீங்கள் என்ன, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்கள், ஒரு 2% 3% வாக்கு வாங்கியிருப்பாங்க. அதுக்கு மேலெல்லாம் தமிழ்நாட்டில் அவங்க கூட கூட்டணி சேர்றதுக்கே தயங்குறாங்க. இன்னும் பாருங்கள், ஓபிஎஸ் கூட அவங்களோட இன்னும் கூட்டணி அமைக்க முடியல. தினகரன் கூட இன்னும் அவங்களால கூட்டணி அமைக்க முடியல. யார் யார் கூடலாம் கூட்டணி, ஐஜேகே தொகுதி பங்கீடு கூட பண்ண முடியல. இந்த லட்சணத்தில் இவங்க மிகப்பெரிய கட்சி மீறி எங்கள் இப்போ பாவலா கட்டிக்கிட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அதை பற்றியே கண்டுக்கவே வேண்டியதில்லை. Annamalai அது பாட்டில் ஏதோ ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் கடந்து போகக்கூடிய ஒரு நபர் தான் தமிழ்நாட்டில் Annamalai. அதனால் நம்ம அவரை பற்றி நம்ம பேச போகிறதில்ல. நம்மளுக்கு மோடியே பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிங்கிறது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு கைக்கூலி கட்சி. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அவ்வளோதான் பாரதிய ஜனதா கட்சி. நம்ம எல்லாம் சித்தாந்த ரீதியாக எதிர்ப்பதெல்லாம் ஆர்எஸ்எஸ் அதோடைய அடிவடிகளாக இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகளை தான். அதனால Annamalai யை பற்றி நம்ம இங்கே பேச போகிறதில்ல. நம்மளுடைய இந்திய நாட்டுடைய பிரதமர் அவர் வந்து தேசபக்தி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேசபக்தியை பற்றி இப்போ பேசிட்டு போயிருக்கார். அது என்னன்னா, இந்த குலசேகரப்பட்டணத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும் பொழுது அந்த விழாவில் அங்கே எம்பியாக இருக்கக்கூடிய சகோதரி கனிமொழி அவர்களை அவங்க அழைப்பு கொடுக்கல. திமுக கட்சிக்காரங்களுக்கெல்லாம் அந்த எம்எல்ஏ இருக்கிறவங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கல. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க என்னமோ அவங்களே வந்து இந்த திட்டத்தை உருவாக்குனது மீதியே வந்து அவங்கள மட்டுமே வச்சு இந்த விழாவை நடத்திட்டு போயிருக்கிறாங்க. உடனே இந்த குலசேகரப்பட்டணம் அங்கே ராக்கெட் ஏவுதளம் வருவதற்காக பெருமுயற்சி எடுத்த கனிமொழி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு போஸ்ட் போடுது. என்னன்னா, அந்த அந்த குலசேகரப்பட்டினம் ஏவுதள ராக்கெட் ஏவுதளத்தை போட்டு கனிமொழி, கலைஞர், தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் படம்லாம் போட்டு ஒரு போஸ்ட் போடுறாங்க. அதில் ஒரு ராக்கெட் மீதி இருக்கிறது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த டிசைன் பண்ண டிசைனர் என்ன பண்ணுறாரு, சிகப்பு கலர் போட்டு அதில் நட்சத்திரம்லாம் போட்டு அவர் என்ன நினச்சிட்டு இருக்காருனாக்கா, சரி வானத்தை நோக்கி போகிறது ஒரு புரட்சி தானே அப்படின்னு சிகப்படிச்சு வானத்தில் நிறைய நட்சத்திரங்கள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வருமேன்னு சொல்லிட்டு இந்த நட்சத்திரத்தெல்லாம் போட்டு அது எப்படியோ போட்டு விட்டார். ஆனால் அது உடனேயே ஒரு பிரதமர், இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய narendramodi என்ன சொல்றாருன்னா, ஆஹா பார்த்தீங்களா திமுக கூடிய தேசபக்தியை, அவங்க சீனா மேலே தான் பக்தி, இந்தியா மேலே அவங்களுக்கு பக்தி கிடையாது, பாருங்க ராக்கெட்டில் கூட சீனா கொடியை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு இவங்க என்னமோ மிகப்பெரிய தேசபக்தர்கள் மாதிரி ஒரு பிரதமர் வந்து பேசிட்டு போயிருக்கார். அவருடைய தேசபக்தி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினத்தில் இன்னைக்கு ராக்கெட் ஏவுதளம் வந்துச்சுன்னா அதோட வரலாறை நம்ம படிக்கணும். 2013 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்தலை, 2013 காங்கிரஸ் ஆட்சியில் அப்போ திமுக தலைவராக இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் நாட்டுடைய இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கணும் அப்படின்னு மன்மோகன் சிங்குக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அப்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த கனிமொழி அவர்கள் அப்போ மாநிலங்களவையில் கலைஞர் எழுதிய கடிதத்தை குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் குலசேகரப்பட்டினத்தில் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்கணும் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் 2014 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்குது. அப்போ narendramodi பிரதமர் வரார். அவருடைய ஆட்சியில் முதல் பட்ஜெட் கூட்டத்தொடரில் கனிமொழி அவர்கள் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் வரணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அதேமாதிரி 2018 அவங்க வந்து நரேந்திர மோடிக்கு குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான அவசியத்தை குறித்து கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இப்போ 2019 பாராளுமன்ற எலெக்ஷன் வருது. பாராளுமன்ற எலெக்ஷனில் அவர் கனிமொழி அவர்கள் இதை கோரி இதை வந்து தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்து குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கணும்னு தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு வெற்றி பெறுறாங்க. மறுபடியும் பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்க. இப்படி தான் அங்கே வந்துட்டு ராக்கெட் ஏவுதளம் வருது. அங்கே ராக்கெட் ஏவுதளம் வருவதற்கு மிகப்பெரிய அளவில் முயற்சி எடுத்துக்கிட்டவங்க விதை போட்டவர் கலைஞர், அதை விருட்சமாக்கியவர் கனிமொழி அவர்கள். அவருடைய தொடர்ந்து கோரிக்கையால், அவர் தொடர்ந்து வற்புறுத்தலால் தான் இன்னைக்கு குலசேகரப்பட்டினத்தில் இந்த ராக்கெட் ஏவுதளம் அமைஞ்சிருக்கு.
அதனால தான் அவங்க வந்து அந்த உரிமையை பெறணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் சரி இவ்வளோ முயற்சி செஞ்சோம், என்ன இருந்தாலும் ஒரு அழைப்புதலில் கூட பேர் கூட போடல பார் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இதை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்கிறத ஒரு போஸ்ட் போடுறாங்க. அதில் வந்துட்டு ஒரு டிசைனர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இவங்க உடனே இதை வச்சு ஒரு பிரதமர் பேசுறார், இந்த ஒரு சின்ன ஒரு டிசைன், ஒரு சும்மா நம்ம ஸ்டேட்டஸ்லாம் வைப்போம்ல, அந்த மாரி ஒரு டிசைன் பண்ணதுக்கு பார்த்தீங்களா திமுகவுக்கு தேசபக்தியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ என்னை கெட்டவன்னு சொல்லணும்னா அதுக்கு தகுதியானவனாக இருக்கணும். என்னை கெட்டவன்னு சொல்கிறவன் என்னை கெட்டவன்னு சொல்கிறதுக்கு தகுதியானவனாக இருக்கணும். ஏன்னா மிகப்பெரிய அயோக்கியன் என்னை போய் அயோக்கியன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? ஒரு நல்லவன் என்னை அயோக்கியன்னு சொன்னான்னா நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. ஆனால் தேசபக்தினா bjpக்கு என்னன்னு தெரியுமா? கிடையாது. இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டின் விடுதலைக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியில் இல்லாதவங்க எல்லாரையுமே அவங்க என்ன செய்றாங்கன்னா தேச விரோதிகள், தேசபக்தி இல்லாதவருங்கிறாங்க. இப்போ ஒருத்தவன் வந்துட்டு வேற வேற கட்சியில இருந்துக்கிட்டு மிகப்பெரிய அளவில் கொள்ளை அடித்தாலும் சரி, கொள்ளை அடிக்கப்பட்டதாக நம்பினாலும் சரி, அந்த முகாந்திரம் இருந்தாலும் சரி, உடனே பார்த்தீங்களா ஊழல் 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 அடிப்பாங்க. அதே ஊழல் வேற கட்சியிலிருந்து ஊழல் பண்ண அந்த நபர் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்துட்டாக்கா புனிதமாயிடுவார். அதனால்தான் இந்த வாஷிங் மிஷின் அழுக்கா இருக்க மனுஷனை எல்லாம் பாஜகவில் போனால் தூய்மை ஆக்கிறாங்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியே வாஷிங் மிஷின்னு பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து அந்த கட்சி அவ்வளோ ஒரு மோசமான ஒரு கட்சி. தேசபக்தியை பற்றி நம்மளுக்கு கிளாஸ் எடுக்குது. சரி, இவங்களுடைய தேசபக்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம நிறைய சான்றுகள்லாம் போக வேண்டியதில் இரண்டே இரண்டு சான்றை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஒன்று, பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை. இந்தியாவிலே மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி செலவில் narendramodi சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு சிலை எடுக்கிறாங்க. அந்த சிலையை சீனாவுடைய தயாரிப்பு தான். அந்த சிலையை இவங்க சும்மா டிசைன் பண்ணாங்க. இந்த சீனாவுடைய பங்களிப்புலாம் கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஆள் ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் ஒருத்தர் டிசைனர் டிசைன் பண்ணிட்டாரு சீனா கூடிய போட்டு. இதுக்கும் திமுகவுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. ஆனால் இவங்க தேசபக்தி இல்லைன்றீங்களா? ஆர்டர் கொடுத்ததே bjp தான். ஏன் தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒரு சிலையை நம்மளால் தயாரிக்க முடியாதையா? அதுக்கான வசதி வாய்ப்பு இல்லையா? ஆனால் பட்டேல் சிலை சீனாவில் தயார் பண்ணுறாங்க. இப்போ தேசபக்தி எங்கே இருக்குது? அவன் போட்டுக்கிறான் பட்டேல் சிலையில் மேட் இன் சைனா. சரி விடுங்க, அது ஒரு பெரிய சிலை, அதுக்காக நான் தொழில்நுட்பம் நம்மள்கிட்ட இல்லை, பரவாயில்ல, சரி சீனாட்ட இருக்குது, நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னே வச்சுப்போம். அது மேட் இன் சைனா. இன்றைக்கும் சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலையில் அவர் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல் ஜவஹர்லால் நேரு தலைமையில் இந்தியா என்ற ஒரு நாட்டை உருவாக்கியவர். சர்தார் வல்லபாய் பட்டேலும் நேருவும் தான் இந்தியா என்ற ஒரு நாட்டை உருவாக்கினாங்க. அவர் தான் இந்த நாட்டின் முதல் பிரதமர். அவர் வந்து அவருடைய ஆணைப்படி, அவருடைய கட்டளைப்படி சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சராக இருந்து, நல்லா கேட்டுங்க, ஜவஹர்லால் நேரு தான் இந்த நாட்டினுடைய பிரதமர். அவருடைய பிரதம அமைச்சரில் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒரு அமைச்சர். அவர்கிட்ட கொடுக்குறாரு ஒரு பொறுப்பு, இந்த நாட்டில் உள்ள எல்லா சமஸ்தானம் அதை எல்லாத்தையும் ஒன்றாக்கி இந்தியான்ற ஒரு நாட்டை உருவாக்குறார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நேருவுக்கு நம்பிக்கையான ஒரு அமைச்சர், RSS இயக்கத்தை தடை செய்தவர் நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல். அவரை எப்படி அசிங்கப்படுத்தி வச்சுக்கிறாங்க பாருங்க. இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலையில் மேட் இன் சைனான்னு இருக்குது. இதான் உங்க தேசபக்தியா? நான் நரேந்திர மோடியை பார்த்தே கேட்குறேன், இதான் ஏன் உங்கள் தேசபக்தி? ஒட்டுமொத்த bjp காரங்களையும் பார்த்து கேட்குறேன், இதான் உங்களுடைய தேசபக்தியா? சரி, இதோட விடுங்க, இது ஒரு சிலை. இதோட மிகப்பெரிய ஒரு கொடுமை என்னன்னா, 2022 காமன்வெல்த் நாடுகளை சேர்ந்த சபாநாயகர்களை அவங்களுக்கு வந்து ஒரு மாநாடு நடத்துது. உலக அளவில் காமன்வெல்த் நாடுகளில் உள்ள சபாநாயகர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு காமன்வெல்த் அமைப்பு ஒரு மாநாடு நடத்துது. அந்த மாநாட்டுக்கு தமிழ்நாட்டிலேருந்து இந்திய நாட்டில் உள்ள எல்லா சபாநாயகர்களும் அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிறாங்க. அவங்க கையிலெல்லாம் ஒரு கொடியை கொடுத்து அவங்கள வந்துட்டு வரிசலாக அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த கொடியிலங்க, எந்த கொடியிலைங்க, நம்ம நாட்டுடைய நம்மளுடைய தேச கொடியில், இந்த மாதிரி தேச கொடியில் என்ன இருக்கும்? ஆரஞ்சு கலர் இருக்கும், வெள்ளை கலர் இருக்கும், பச்சை கலர் இருக்கும். சென்றாக இருக்க வெள்ளை கலரில் ஒரு அசோக சக்கரம் போட்டிருக்கும். அதுதானே நம்மளுடைய தேச கொடியில் அவ்வளோ தானே இருக்கணும். ஆனால் அந்த தேச கொடியில் 100% பாலிஸ்டர் அப்படின்னு போட்டு மேட் இன் சைனா அப்படின்னு போட்டிருக்கு. அப்பாவை பார்த்துட்டு அரண்டு போயிட்டார் பாவம். அவர் வந்து தேசபக்தி பரம்பரையிலே வந்தவர் அப்பாவு. அவர் வந்து சபாநாயகராக போகிறாரு. இந்த கொடியை பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டார் மனுஷன். ஷாக் ஆனது மட்டும் இல்லை, பயங்கர காண்டாயிட்டார். ஏன்பா இந்த தேச கொடியை திருப்பூரில், தமிழ்நாட்டில் திருப்பூரில் நைட்டு கொடுத்தீங்கன்னா விடிய காத்தால கோடிக்கணக்கான கொடியை தச்சு கொடுத்துருவாயா? கேவலம் இந்த கொடியை சீனாவில் போய் தான் தயாரிக்கணும். இந்த தேச கொடியை தயாரிக்கிறதுக்கு கூட நம்மள்கிட்ட இல்லை.
வசதி வாய்ப்பு இல்லை, நம்மள்ட்ட தொழில்நுட்பம் இல்லை, என்ன இல்லை. ஆனால் இவங்க தான் பெரிய தேசபக்தர்களாச்சு. இந்த தேசபக்தர்னா தேசத்தை தானே கொடுத்துருக்கணும். நம்ம நாட்டில் உழைக்கிறதுக்கு எத்தனை கோடி பேர் இருக்கிறான். திருப்பூர்ல நீ தொழிலே முடிச்சு வச்சுக்கிறான் பாஜக வந்ததுக்கு அப்புறம். என்னைக்கு narendramodi பிரதமர் ஆனாரோ அன்னைக்கு முடிஞ்சது திருப்பூர். திருப்பூரை நம்பி எத்தனை தமிழ்நாட்டில் உள்ள எத்தனை கிராமங்கள், எத்தனை ஏழை மக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுடைய வயிற்றுலலாம் மண்ணை வாரி போட்டார் இந்த narendramodi. இவங்க நம்மளை பற்றி தேசபக்தி கிளாஸ் எடுக்கிறாங்க. என்ன இவங்களோட தேசபக்தி லட்சணம்? ஒரு சிலை தயாரிக்கிறதுக்கு துப்பு இருக்கா? எல்லா வாய்ப்பும் இந்த நாட்டின் மக்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த நீ கொடு, எங்கள் மக்கள்கிட்ட கொடு, இந்திய நாட்டு மக்கள்கிட்ட இந்த பொறுப்பை கொடு, சூப்பராக தயார் பண்ணி கொடுத்துருவான். ஆனால் நீ என்ன பண்ணுற? சீனாட்ட கொடுக்குற. இவங்க டிசைனில் தான் சீனா கொடியை போட்டாங்க. ஆனால் நீ டைரெக்டாகவே போய் சீனாட்ட சிலை தயாரிக்கிறது தான் கொடுத்த. தேசிய கொடி உருவாக்குறதுக்கு கூட நீ வந்து என்ன பண்ணிக்கிறீங்கன்னாக்கா சீனாட்ட தான் போய் கொடுத்துருக்குறீங்க. அப்போ நான் கேட்குறேன், ஒரு தேசிய கொடியை கூட உருவாக்க துப்பு இல்லாத நீங்கள் தேசத்தில் உள்ள அத்தனை பேரும் இந்த நாட்டின் சுதந்திர இந்த தேசிய கொடிக்காக, அந்த தேசிய கொடி பட்டொலி வீசி பறக்க வேண்டும் என்பதற்காக லட்சக்கணக்கான பேர் செத்து தான் இந்த கொடியை நம்ம மதிப்புமிக்க கொடியாக மாற்றிருக்கோம். அந்த கொடியை ஏன் நம்ம இந்திய நாட்டு மக்களால் தயாரிக்க முடியாதா? சீனாவில் கொடுத்தா தயாரிக்கணுமா? இதில் நீங்கள் தேசபக்தியை பற்றி இந்த இந்திய நாட்டு மக்களுக்கு கிளாஸ் எடுக்கிறீங்களா? மதவெறி முகமூடி போட்டு, அதாவது பசுத்தோல் பூத்திய புலி வாங்களா, அந்த மாரி தேசபக்தி தேசபக்தின்னு நீங்கள் வேஷம் போடலாம். உங்கள் வேஷம் எத்தனை நாளைக்கு நிற்கும்? சிங்கம் மீதி வேஷம் போடலாம், சிங்கம் ஆயிட முடியாது. நீங்கள் தேசபக்தி தேசபக்தின்னு தேசபக்தி வேஷம் போடலாம், நீங்கள் என்னாலும் தேசபக்தர்கள் ஆக முடியாது. இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போட்டிருந்தா உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத நீங்கள் தேசபக்தியை பற்றி இந்திய நாட்டு மக்களுக்கு வகுப்பெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் தேசபக்தியை பற்றி பேசுவதற்கு narendramodiக்கு அணுவளவும் அருகதை கிடையாது. விவசாயிகளை பற்றி பேசுவதற்கும் அவருக்கு அருகதை கிடையாது. இந்திய நாட்டின் ஏழை மக்களை பற்றி பேசுவதற்கும் அவருக்கு அருகதை கிடையாது. அவர் வந்து இந்த நாட்டு மக்களை வஞ்சித்து கொண்டிருப்பவர். அவர் வந்து முதலாளிகளுக்கான ஒரு பிரதமரை தவிர இந்திய நாட்டின் மக்களுக்காக, இந்திய நாட்டின் ஏழை எளிய மக்களுக்காக பிரதமர் அவர் கிடையாது. அவர் என்ன செய்வார்னா, சிலிண்டருடைய விலையெல்லாம் ஏற்றுவார். ஏழை மக்கள் பயன்படுத்தக்கூடிய, ஏழை மக்கள் தின்னக்கூடிய அரிசிக்கெல்லாம் விலை ஏற்றுவார். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய எரிவாயெல்லாம் விலை ஏற்றுவார். எல்லாத்தையும் விலை ஏற்றுவார். ஆனால் இந்த நாட்டை சுரண்டி கொளுத்து வாழ்கிற முதலாளிகளின் கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்வார். ஏழை மக்களின் பணத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்து சொகுசாக வாழ சொல்வார். ஒரு உதாரணம் அவர் போட்டாக்கா நம்மளுடைய அதானி மட்டுமே போதும். அவரை பற்றி என்ன சொல்றாங்க? உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருத்தவர் அதானி. இந்திய நாட்டின் 1ஆம் நம்பர் கடன்காரனும் அவர் தான், உலகின் பெரிய பணக்காரனும் அவன் தானா? இதில் தெரியலையா இந்த மோடியோட லட்சணம், இவங்களுடைய தேசபக்தி? இவங்க யாருக்காக? தேசத்துக்காகவா வாழ்றாங்க? கிடையாது, முதலாளிகளுக்காக வாழ்றாங்க, பார்ப்பனர்களுக்காக வாழ்றவங்க. மேட் இன் சைனா அவங்க எல்லாம். இந்த நாட்டின் மக்களின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள். இந்த நாட்டு மக்களின் உழைப்பை சுரண்டி அவர்கள் அந்த பணக்காரர்களுக்கு அள்ளி வீசுபவர்கள். அதனால திமுகவுக்கும் சரி, திமுகவுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தேசபக்தி வகுப்பெடுக்கக்கூடிய தகுதி பாரதிய ஜனதாவுக்கு கிடையாது. நன்றி, வணக்கம்.